குருவே சரணம். மூலம் நட்சத்திரம், அதை பற்றிய ஒரு பெரிய விளக்கம். இது மூல நூல்கள்லையே என்ன கொடுத்துருக்குன்னா, காலபுருஷ தத்துவத்தின்படி வான்வழி மண்டலத்தில் முதல் ராசி மேஷம். ஒரு பெண் குழந்தை மேஷம் லக்னத்தில் பிறந்து தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் ஜனனமாகும் பொழுது, அதாவது லக்னம் என்பதை குழந்தை பிறக்கும் போது மண்டலம் கீழ் கிழக்கில் நேராக வரக்கூடிய காலம். இந்த குழந்தை பிறந்தபோது சந்திரன் நின்ற ஜனன நட்சத்திரம், ஜனன ராசி, ஜன்ம நட்சத்திரம். ஒரு பெண் மேஷ லக்னம் தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் என்று வைத்துக் கொள்வோம். முன்பே குறிப்பிட்டபடி மேஷம் லக்னத்துக்கு 7ஆம் இடம் துலாம். இந்த 7ஆம் இடத்துக்கு இரு கணவனது நிலையை குறிக்கும். கணவனது தந்தை ஜாதகிக்கு மாமனார் ஆவார். 7ஆம் இடம் 9ஆம் இடம் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு கெட்ட இடம் எது? தனுசு ராசி. தனுசு ராசியிலேயே மருமகள் பிறந்து இருப்பதால் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் மாமனாருக்கு ஆக மாட்டாள் என்ற கருத்து நிலவுகிறது பொதுவாக. ஆனால் மேஷம் லக்னத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் மட்டும்தான் தோஷம் செய்வாள். இதிலும் விதிவிலக்கு உண்டு. சித்திரை மாதம், ஆடி மாதம், மார்கழி மாதம், தை மாதம், ஆனி மாதம், ஐப்பசி மாதம், புரட்டாசி மாதம், பங்குனி மாதத்தில் பெண் பிறந்து மேசம் லக்னம் உதய லக்னமாக இருந்து புதன்கிழமை வரின் மட்டும்தான் மாமனாருக்கு தோஷம். அதாவது புதன்கிழமையில் பிறந்திருந்தால் மட்டும்தான் மாமனாருக்கு தோஷம் உண்டு. வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி மாதங்களில் பிறக்கும் பெண்கள் மேசலக்கணமாகவும் மூலம் நட்சத்திரமாக இருந்தால் மாமனாருக்கு தோஷம் செய்ய மாட்டாள் என்றுதான் மூல நூல்கள் கூறுகிறது. பதிலாக மிக யோகத்தை கொடுப்பாள். மேசலக்னம், மூல நட்சத்திரம், தோஷமாசம் இவை எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து பெண் குழந்தை இரவு நேரத்தில் பிறந்தால் தாய்க்கு தோஷம் ஏற்படும். நடுப்பகலில் பிறந்தால் தந்தைக்கு தோஷம் ஏற்படும். சாயங்காலத்துல பிறந்தா தாய் மாமனுக்கு தோஷத்தை கொடுக்கும். இவ்வளவும் ஆய்வு செஞ்ச பிறகுதான் மூல நட்சத்திர தோஷமா இல்லையான்னு சொல்லி முடிவு பண்ணணும். இப்படியெல்லாம் ஆய்வு செய்யாம மூல நட்சத்திரம் தோஷம் என்று முடிவு செய்யக்கூடாது. இது எனது குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், மிதுனம், கன்னி, துலாம், மீனம் லக்னத்தில் பிறந்து மூல நட்சத்திரத்தை ஒரு ஆணோ பெண்ணோ பெறின் மிகுந்த சம்பத்துடன் வாழ்வார்கள் என்றுதான் மூல நூல்கள் கூறுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பெண் ருதுவானால் சகல சம்பத்துக்களையும் பெறுவாள். நல்ல கணவன், நல்ல பிள்ளைகளையும் பெறுவாள். பெரியோர்கள் ஆதரவுடன் குடும்பம் திறம்பட நடத்துவாள். ஊழ்வினையால் விதிமுறைகள் அனைத்தையும் மீறி தோஷமுள்ள காலத்தில் பெண் பிறந்து விட்டால் என்ன செய்வது? மிக எளிமையான வழி, மாமனார் மாமியார் இல்லாத இடத்தில் திருமணம் செய்து கொடுப்பதுதான். அந்த பெண்ணுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறப்பின் படிப்படியாக முன்னேறி மிக உன்னத நிலையை அடைவாள். நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும், உறுதி. இதை நான் என் அனுபவத்திலும் பார்த்திருக்கிறேன். 1998 எனது குருநாதர் செந்தில் அடிகளார் அவர்கள், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் பிறந்த செந்தில் அடிகளார் என்பவர் 1998 இந்த மூல நூல்களெல்லாம் ஆராய்ந்து எனக்கு விளக்கி சொல்லியுள்ளார். இதை நான் எனது வகுப்புகளில் நடத்தி வந்துள்ளேன். இன்று இங்கு பதிவிடுகிறேன். சரியாக பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். Pandit MGP, 42 Years Experience Astrology and Yantra Mantra Tantra Yoga Guruji.